தினம் ஒரு மிஷினரி வரலாறு. ஜிம் எலியட். தென் அமெரிக்காவில் உள்ள ஈக்வடார் என்னும் இடம். 25 வயது நிரம்பிய ஜிம் எலியட் இளம் மிஷினரியாக அங்கே போய் சேர்ந்தார். தன் நண்பர்கள் நால்வருடன் உற்சாகமாக ஊழியத்தை ஆரம்பித்தார். ஆகாஷ் என்ற இன மக்கள் அமெரிக்காவிலேயே இவர்கள்தான் கொடூரமான பழங்குடி மக்கள். ஈவு இரக்கமற்றவர்கள், கண்டதும் கொலை செய்யும் கொடூரர்கள், பழி பாவங்களுக்கு அஞ்சாதவர்கள். ஜிம் எலியட் துணிச்சலான வீரர். நற்செய்தி அறிவிப்பதில் மிகுந்த விருப்பம் கொண்டவர். அதிலும் கொடூரமான பழங்குடி மக்களுக்கு கிறிஸ்துவின் அன்பை கூறிய மக்களை மாற்றம் பெற செய்வதில் அவர்களுக்கு மிகுந்த பாரம் இருந்தது. காலமும் நேரமும் கைகூடியது. ஆகாஷ் இன பெண் ஒருவரின் மூலம் ஆகாஷ் மொழியில் சில வார்த்தைகளை கற்றுக்கொண்டார். அவர்களை பார்த்து பேசுவதற்கு ஆவல் கொண்டார். 1955ஆம் ஆண்டு ஆகாஷ் இயக்கக்குழு ஆரம்பிக்கப்பட்டு ஆகாஷ் இன மக்களுக்காக பாரத்தோடும் கண்ணீரோடும் ஜெபங்கள் ஏறெடுக்கப்பட்டன. சிறு விமானம் ஒன்று தயாரானது. ஆகாஷ் இன காட்டுப்பகுதிக்குள் நுழைந்தனர். பரிசு பொருட்களை அள்ளி வீசினர். காட்டுவாசிகள் ஆவலுடன் அவற்றை அள்ளி சென்றனர். மறுநாள் ஆகாஷின மக்களோடு நேரில் பேசிவிட ஆவலுடன் சென்றார் ஜிம் எலியட் உடன் நால்வர். நற்செய்தி அறிவிக்கச் சென்ற அந்த நால்வரையும் திடீரென்று எங்கிருந்தோ வந்த விஷ அம்புகள் தாக்க அதே இடத்தில் இரத்த சாட்சியாய் விழுந்தார் ஜிம் எலியட். செய்தி காட்டுத்தீ போல பரவியது. சரியாக 2 ஆண்டுகளுக்கு பின் ஜிம்மின் கனவு நிறைவேறியது. ஆகாஷ் இன மக்கள் மனம் திரும்பினர். ஜிம் எலியட்டை கொன்ற ஒருவனுடைய மகன் இன்று ஆகாஷ் திருச்சபையின் போதகராக பணியாற்றி கொண்டிருக்கிறார்.